வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் vastu balachandran. பொருத்தம் பார்க்கும்போது முதல்ல நம்ம நட்சத்திரப்படி பொருத்தம் பார்ப்போம். அந்த பொருத்தம் பார்க்கும்போது தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், இந்த இரண்டு பொருத்தத்தில் ஏதாவது ஒரு பொருத்தம் இருந்தால் ரொம்ப நல்லது. அதற்கடுத்து யோனி பொருத்தம். யோனி பொருத்தம் மிகவும் முக்கியமான பொருத்தம். ஏன்னா கணவன் மனைவி அந்யோன்யம், அவர்களுடைய நெருக்கம், தாம்பத்தியம், இதை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பொருத்தம். இந்த பொருத்தமும் ரொம்ப முக்கியம். ரஜ்ஜு பொருத்தம். இந்த ரஜ்ஜு பொருத்தம் மிக மிக முக்கியமான பொருத்தம். காரணம் அது மாங்கல்ய பொருத்தம். ஒரு பெண்ணுக்கு மாங்கல்யம் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் அந்த மாங்கல்ய பொருத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் மாங்கல்ய பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணும். தினம் கணம் ரெண்டு பொருத்தத்தில் ஏதோ ஒரு பொருத்தம் இருப்பது சிறப்பு. யோனி பொருத்தம் இருக்கணும். நட்சத்திரப்படி பொருத்தங்கள் மற்ற சில பொருத்தங்கள் இருக்கணும். ரஜ்ஜு பொருத்தமும் இருக்கணும். அதற்கடுத்து ஜாதக ரீதியான பொருத்தங்கள், கிரக நிலைகள், திசா புத்தி, இதெல்லாம் சிறப்பாக இருந்தால் தாராளமாக திருமணம் பண்ணலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.